ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். பட்டுக்கோட்டை மனோரால இருந்து, மனோரா போட்டிங் பிளேஸ்லேருந்து வீடியோ எடுத்துட்ருக்கேன். இது வரைக்கும் நாங்கள் வந்ததே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம். திடீர் பிளானு, கிளம்பி வந்தோம். யாரெல்லாம் பட்டுக்கோட்டையிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க, இல்லை பட்டுக்கோட்டைக்காரவங்க வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்கன்னா ஹாய் சொல்லுங்கள். உங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே உள்ளேயே வந்து இந்த மகளிர் சுய உதவி குழு வந்து அவங்க இது ஃபுட் ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க. சின்னதாக மெஸ்ஸு மாதிரி இருக்குது. அதில் எல்லா ஃபுட் ஐட்டம்ஸும் கிடைக்குது. மனோரா கேஃபிட்டீரியான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. போட்டிங்க்கு வந்து பெரியவங்களுக்கெல்லாம் 100 ரூபா, சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் 50 ருபீஸ் போட்டிருக்காங்க. 50 ரூபா டிக்கெட்டு போட்டில் போகிறதுனா. கடல் எப்படி இருக்கு?
மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும்.
படகு நிறைய நிற்கிது. படகு சவாரி டிக்கெட் எடுத்தவங்க மட்டும் தான் உள்ளே போகலாமா. அதனால் நாங்கள் போகலை, உள்ளே போகல.
கடல் கிட்ட நிற்கிறதுனால சூடு கொஞ்சம் தெரியாமல் இருக்கு. கொஞ்சம் வெயிலாக தான் இருக்கு. ஆனால் வெயில் அதிகமாக தெரியல. கடற்கரை கிட்ட நிற்கிறதுனால. பாருங்க, இது எப்போ திறந்துருக்காங்கன்னு பாருங்க. தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தஞ்சாவூர் மாவட்டம், சேதுபாவாசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியம், சரபேந்திரராஜன் பட்டினம் ஊராட்சி, மனோரா படகு குழாம் திறப்பு விழா. உபரி நிதி 2017-18 கணக்கில் பெறப்பட்ட வட்டித்தொகை மற்றும் சுற்றுலா மேம்பாட்டு திட்ட கணக்கு எண் வட்டித்தொகை திட்டம். அதில் கட்டிருக்காங்க. இடம் மனோரா, 20/10/2022, ஃபேவர் பிளாக் சாலை, மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் 2022-23 மதிப்பீடு 18.30 லட்சம். தலைமை தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர். கடல் கிட்ட போய் நின்று பார்ப்போம். ரொம்ப கூட்டம் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்காங்க. நல்லா இருக்குல்ல காத்து இங்க? தீபா எத்தனை பேர் பாக்குறாங்க பாரு லைவ். எனக்கு கண்ணே தெரியல வெயில்ல. 2 பேர் தான் பாக்குறீங்களா? இப்போ ஒரு 9 பேர் காமிச்சது எனக்கு. சரி போலாமா? போதுமா?
அவ்வளோதான், வேற என்ன இருக்கு? அந்த இதில் போய்
அதுல ஏற முடியுமான்னு தெரியல. படியில ஏறணும்னா கஷ்டம்.
இங்கே வெயிலாக இருக்கா, எனக்கு ஸ்க்ரீனில் ஒன்றுமே தெரியல. ஏதோ நான் கேமரா ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன் லைவ்ல. எனக்கு ஒன்றுமே ஸ்க்ரீனில் யாரும் நீங்கள் டைப் பண்ணால் கூட எனக்கு மெசேஜ் எதுவுமே தெரியல.
தெரியுற மாதிரி
கமெண்ட்ஸ் டைப் பண்ணீங்கன்னா கூட.
நிக்கிறேன். அழகா எடுங்க, ரொம்பலாம் தெரியுது.
ஏற்கனவே எடுத்து தானே கொடுத்தேன்.
பரவாயில்ல, அதுல தொப்பை தெரியுது, இதுல தொப்பை தெரியாம எடுங்க.
நான் லைவ் ஓடிட்டு இருக்குமா பாப்பா, நீ பேசிட்டு இரு.
ஹாய் காய்ஸ்,
போகலாம் வாங்கப்பா, மணி ஆயிடுச்சு.
சுத்திட்டு இருங்க இந்த மரம்.
வா வா போதும் வா. வெயில் கொளுத்துது, உட்கார கூட இடம் இல்லை. அங்கே எதுவும் வாங்குற மாதிரி இருக்கா சுய உதவி குழுவில்? ஆ இருங்க, அங்கே என்னென்ன இருக்குன்னு நான் லிஸ்ட்டு காமிக்கிறேன். ஓ, 10 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. டீ காஃபி, ஏய் லெமன் டீ கூட இருக்கு பாப்பா. லெமன் டீ வேணா வாங்குறீங்களா? ஒன்று வேண்டாமா? வேணா ஒன்னேன்னு வாங்குங்க, ஒரு லெமன் டீ மட்டும் வாங்குங்க.
காத்து வேகமா அடிக்குதான், இது போட்டு எடுக்கணும். கொஞ்சம் காத்து கம்மியா வந்து.
ஐயா இஞ்சி டீலாம் வேணாம், லெமன் டீ இருந்தால் கொடுங்க. வேலை நடந்துட்டு இருக்கா? வேலை நடக்குதா?
ஏறிக்கிட்டு தான் இருக்காங்களாம்.
ம். ஏ நடந்து ஏறணும்னா என்னால் முடியாது. லெமன் டீ இல்லையாம்மா? ஒன்று போதும். சாப்பிட்ற நேரம்.
நான் போமா?
சரி வாங்க போகலாம். அவங்க ஒரு டீனா போடுறது கஷ்டன்றாங்க, 4-5 பேருனா தான் சாப்பிடலாமா? ஓ
இந்த லைட் ஹவுஸ்
இளநீ குடிக்கலாம்ல. அப்புறமே இளநியே காணல கண்ணில். கடைசியில் தென்னந்தோப்பா இருக்குது பட்டுக்கோட்டையில். இளநீ விற்கிற ஆளுங்களே காணோம். வழியெல்லாம் தேடிட்டேன்.
சரி, நாங்கள் கிளம்புறோம். அவ்வளோதான், இங்கே ஒன்றும் பார்க்கறதுக்கு இல்லை இந்த இடத்துல.
பாப்பா, சுற்றில ஏதோ ஒரு வேற ஏதோ ஒரு இடம் இருக்கு பாப்பா.
வேணாப்பா, இங்கே மட்டும்தானே வந்தோம். வாங்க, வேற எங்கே போகிறீங்க?
இங்கே சரி, போய் பாப்பா.
இதுதான் தெரியும்.
திறந்து விடுங்க கதவை,
பக்கத்துல வேற என்ன?
சீக்கிரம் திறந்துப்பா. உள்ள வெளியில வெயிலா இருக்கு, நிற்க முடியல.
நாகப்பட்டினம் இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் பாரு.
நாகப்பட்டினமா?
ஹலோ, லைவ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வணக்கம், மதிய வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வீட்டில் இல்லை, பட்டுக்கோட்டை மனோரா வந்திருக்கோம். போட்டிங்லாம் போக முடியாதுன்றாங்க, ஒரே காத்து பயங்கரமா இருக்குன்னு சொல்லிட்டு.
22 மணி நேரம்.
ம்
94 கிலோமீட்டர்.
பட்டுக்கோட்டை வந்து பசுமையாக தான் இருக்கு. ஆனா வெயில் வந்து கொளுத்துது எல்லா இடத்துலையுமே.
வெயில் ரொம்ப இருக்கு.
எல்லா இடமுமே வெயில் பயங்கரமா இருக்கு. அந்த கடல் கிட்ட நின்னப்போ கொஞ்சம் கூலிங்கா இருந்தது.
எங்கே இருக்கு?
நொங்கு இருக்கா? சரி வாங்குங்க, நொங்கு வாங்குங்க. நொங்கு சாப்பிடுவோமா? வெறும் தண்ணியும் கூல்ட்ரிங்க்ஸுமா ஏதாவது குடிச்சிட்டே இருந்தா போதும்னு தோணுது. சாப்பாடே வேண்டான்னு தோணுது.
சரிங்க சரிங்க, வாங்க.
போமா.
நான் என்ன, நீங்க போங்க.
நீங்கள் நான் க்ளோஸ் பண்ணலையா அதை?
சரி, லைவ் கட் பண்றேன்.